Audio Jungle.
Tiruvallur Aimpon Ayyappa Seva சங்கத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு திருமுருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நாளை ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற உள்ளதால் பக்தர்கள் திரளாக கலந்து கொள்ள ஐயப்பா சேவா சங்கத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திருவள்ளூர் ராஜாஜிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஐம்பொன் ஐயப்பா சேவா சங்கம் ஓம் ஸ்ரீ ஆதிசேஷ சுந்தரேஸ்வரர் ஆன்மீக தொண்டு அறக்கட்டளை சார்பில் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் திருமுருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள ஐஆர்என் ஐவிஆர் ஆகிய இரண்டு திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த இரண்டு திருமண மண்டபத்திலும் முருகர், வள்ளி தெய்வானை, விநாயகர், ஐயப்பன் என பல்வேறு சாமி சிலைகள் வைத்து மண்டபம் போல் இல்லாமல் கோவில் போன்று அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இந்த கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக மண்டபத்திற்கு வாடகை எதுவும் வாங்காமல் ஐயப்ப பக்தர்களுக்கு இலவசமாக ஒதுக்கி தந்து இந்த பூஜை நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சிக்கு ஐயப்ப குருசாமி எஸ் ராஜ்குமார் தலைமை தாங்கினார். திருமண மண்டப உரிமையாளர்கள் ஐ லட்சுமிபதி, ஐ சந்திரசேகர் மற்றும் ஐயப்ப குருசாமிகள் A Rukmangathan, S Gopalakrishnan, S Rudramoorthy, K Varadarajan, V Raja, V Rajarajan, Varadhan, A Boopalan, Sathyamoorthy, Jeevarathinam, M Saravanan, Gangadharan, V Murali, N A Palani, K V Chittibabu, E Perumal, V Raman, P Velu, Naveenraj, Karthik Raj, doctor Prabhu Saravanan, M Lakshmanan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஸ்ரீ வித்யா உபாசாகர் வேதாந்தர் ராமமூர்த்தி சுவாமிகள் திருக்கரங்களால் இந்த திருமுருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. திருத்தணி முருகன் கோவில் அர்ச்சகர்கள் இதில் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை நடத்தி வைத்தனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு முருகன் திருக்கல்யாணத்தை கண்டு வழிபட்டனர். ஸ்ரீ ஐம்பொன் ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிளக்கு பூஜையில் திருமணம் நடைபெற வேண்டியும், குழந்தை பாக்கியம் வேண்டியும், வேலை மற்றும் குடும்ப கஷ்டம் தீர வேண்டிக் கொண்டு இதில் கலந்து கொள்பவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைப்பதாக ஐதீகம் உள்ளது. இதுவரை நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடத்தி வந்த நிலையில் இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டு திருமண மண்டபங்களிலும் பக்தர்களை அமர வைத்து மிக பிரம்மாண்ட அளவில் இந்த ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நாளை, அதாவது இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறுகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பன் அருள் பெற வேண்டும் என ஸ்ரீ ஐம்பொன் ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தேவனேசுமா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதஸ்ததாம். மங்களம் மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்கோஸ்துதி ஓந்தோ மகாந்தோ கண்ணந்தோ தட்சிண ஜகத்போதிபதி ஸ்ரீ நானே மயூரப்பிய கஜானனாய நாமः. பஞ்சயா நமஸ்தே சுகாவகாய சுபமன்னோ பவந்தே சுதாயாஸ்தயோனேः யஸ்யாத்மா வஹனே வஹதி. சுவாமி ரக்ஷ சாத்துங்க. ரக்ஷ ரக்ஷாந்தாரயாமி.